ಭಯ ನಿವಾರಕನಿಗೆ ಭಾದ್ರಪದ ವರದಾಗೆ ನಯಗುಣ ಭಕ್ತ ಜನ ಪಾಲಗೆ ನಯದಿ ಸಜ್ಜನರನು ಭಯದಿಂದ ಪೊರೆವಾಗೆ ಹಯವದನನಿಗೆ ಶ್ರೀಮದನಂತ ಸ್ವಾಮಿಗೆ ಧೂಪದಾರತಿ ಬೆಳಗೀರೇ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல 167வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே மேல் மேலும் ஆதரவை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நான் இந்த எபிசோடை தொடங்குகிறேன். அதாவது இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம்னா, அனந்த விரதம் வருகிறது. அனந்த விரதம் என்று ஒரு பண்டிகை. அது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாத்வர்களால் அதிகமாக கொண்டாடப்படுகிறது. அப்புறம் ஸ்மார்த்தர்களாகவும் இந்த பண்டிகை அதிகமாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு விரதம். இது அனந்த பத்மநாப விரதம்னு பேர். இந்த விரதத்தை பற்றி பவிஷ்யோத்தர புராணத்தில் 137 ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சூதாடி தன்னுடைய ராஜ்யத்தை இழந்த தர்மன் என்ன பண்றாருன்னா, அவருடைய தம்பிமாரோடும் மனைவியோடும் காட்டிலே வசிக்கிறார். அப்போ அவர் மிகுந்த துக்கத்திலே ஆழ்ந்திருக்கார். என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம நிலைமை அப்படின்ட்டு. அப்போ கிருஷ்ணர் வந்து அவரை பார்க்கறதுக்கு வரார். அப்போ கிருஷ்ணர் அவரை பார்க்கறதுக்கு வரும்போது தர்மபுத்திரர் கேட்குறாரு, என்ன என்னுடைய நிலைமை இப்படியா இருக்கே, எனக்கு ஏதாவது விடிவு காலம் கிடைக்குமா என்ன ஏதுன்னு கேட்குறாரு. அப்போ அது கிருஷ்ணர் சொல்றாரு, அனந்த விரதம்னு ஒரு மகிமை மிகுந்த ஒரு விரதம் இருக்கிறது. அந்த அனந்த விரதத்தை நீ கடைப்பிடித்தால் உன்னுடைய இழந்த ராஜ்யத்தை நீ பெறுவாய். இந்த அனந்தன் அப்படிங்கிறது யாருன்னாக்கா என்னுடைய ரூபம்தான். அந்த விரதம் வந்து என்னுடைய விரதம் தான். ஸோ இந்த விரதத்தை நீ வந்து உன் மனைவியோடும் தம்பியோரோடும் கடைபிடிப்பாயானால் உனக்கு வந்து இந்த நல்ல ஒரு நிலைமை உண்டாகும், உன்னுடைய உயர்ந்த ராஜ்யத்தையும் நீ மீட்பாய் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இது எப்படின்னா, பாத்ரபத சுக்லபட்ச சதுர்த்தசி என்று வருகிறது. அதுதான் அனந்த சதுர்தசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அனந்த சதுர்தசி என்று நீங்கள் வந்து இந்த அனந்த விரதத்தை கொண்டாடினால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதையை கேட்டு தர்மபுத்திரனும் என்ன செய்கிறார், இந்த அனந்த விரதத்தை காட்டிலே செய்கிறார். அதற்கு பிறகு அவரும் வந்து போரிலே வென்று அவர் ராஜ்யத்தை மீண்டும் பெறுகிறார். இதுதான் வந்து அனந்த விரதத்துடைய மகிமை. இதுல நிறைய கதையெல்லாம் இருக்குது. அவ்வளோ பெரிய கதையை நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. இது வந்து குபேரன், சகரன், திலீபன் போன்ற அரசர்கள்லாம் இருக்காங்களே, அவர்களெல்லாம் கூட இந்த விரதத்தை செய்து அதன் மூலமாக சிறப்பை பெற்று அவர் எதிரிகளை வென்று சிறப்பாக ஆட்சி செய்தார்கள்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. ஸோ இந்த விரதம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரால் சொல்லப்பட்ட விரதம். இந்த கிருஷ்ணர் இந்த மகிமையையும் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து தர்மபுத்திரத்துக்கு சொல்கிறார். இந்த கதையை கூட, இந்த அனந்த விரத கதையை கூட ஸ்ரீ கிருஷ்ணரே தர்மபுத்திரனுக்கு சொல்கிறார். ஸோ அப்பேற்பட்ட சிறப்பான விரதம் இது. இந்த விரதம் வந்து சுக்லபட்ச பாத்ரபத மாச சுக்லபட்ச சதுர்தசி என்று வருகிறது. அதாவது இது நாளைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன், நாளைக்கு இந்த விரதம் வருது. ஸோ இந்த விரதத்துக்கு முன்னிட்டு திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மசாமியின் மேலே ஸ்ரீ வாதிராஜர் அவர்களுடைய ஒரு கிருதியை எடுத்துக்கொள்ளலாம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜன்ம சபலவாயித்து என்ன நம்ம ஆதி அனந்த பத்மநாபன கண்டு அப்படின்னு ஒரு பாடல் இது. இது வந்து இன்னொன்று ஆச்சு. இது வந்து திருவனந்தபுரத்திலே இவர் போறாரு, வாதிராஜர் போறார். அவர் வந்து எல்லா க்ஷேத்திரங்களையும் சுற்றி வந்தவர். தீர்த்த பிரபந்தம் என்ற ஒரு அருமையான நூலை எழுதியவர். அந்த காலத்திலேயே எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் திரிந்து அலைந்து இந்தியா பூரா அவர் வந்து ஒரு இது செய்கிறார், யாத்திரை மேற்கொள்கிறார். மேற்கொண்டு தீர்த்த பிரபந்தம் என்ற ஒரு நூலையும் எழுதுகிறார். அவ்வாறு போகும்போது அவர் திருவனந்தபுரத்துக்கும் போகிறார். திருவனந்தபுரத்திலே இருக்கும் அனந்த பத்மநாபனை பார்த்துவிட்டு மனம் மகிழ்ந்து இந்த பாடலை பாடுகிறார். ஜன்ம சபலவாய்த்து என்ன நம்ம ஆதி அனந்த பத்மநாபனை கண்டுன்ட்டு. இந்த பாடலை எனக்கு கொடுத்தவர் வந்து நங்கநல்லூர் திரு பாலாஜி அவர்கள் தான். அவரே இந்த பாடலையும் பாடியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம என்ன பண்ணலாம்னா, முதல்ல திரு நங்கநல்லூர் பாலாஜி அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, நாம் இப்போ திரு நங்கநல்லூர் பாலாஜி அவர்கள் பாடிய இந்த பாடலை கேட்போம்.
ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು ಎನ್ನ ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು. ಆದಿ ಅನಂತ ಪದ್ಮನಾಭನ ಕಂಡು ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು. ಬ್ರಹ್ಮಾನಂದ ಸೋಗೋಣ ನಿಮ್ಮ ಮಹಿಮೆಯ ಅಗಮ್ಯ ಗೋಚರನೆಂದು ಸ್ತುತಿಸುತ್ತೀರೆ. ಬ್ರಹ್ಮ ರುದ್ರಾದಿಗಳು ಇಂದ್ರ ಚಂದ್ರಾದಿಗಳು ನಿರ್ಮಲ ಮೂರುತಿ ನಿಮ್ಮ ನಿಜವ ತೋರಿದ ಮ್ಯಾಲೆ ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು. ಚತುರ ಮೂಕನು ಬಂದು ಪೃಥ್ವಿಯೊಳಗೆ ನಿಂದು ಕ್ರತುಗಳ ಮಾಡಿ ಆಹುತಿ ಕೊಡಲು ಅತಿ ಗ್ರಾಸ ಆಯಿತೆಂದು ಅನಲ ಬಂದು ಮೊರೆ ಇಡಲು ದ್ವಿತೀಯ ಗ್ರಾಸಕ್ಕೆ ಕೈಯ ಒಟ್ಟೆ ನಿಂದದು ಕಂಡು ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು. ಮೊದಲ ಬಾಗಿಲೋಳ್ ನಿಮ್ಮ ಮುಖ ಕಮಲವ ಕಂಡೆ ಮುದದಿಲ್ದ ಮಕರ ಕುಂಡಲ ಕಿರೀಟ ಕಂಡೆ ಭುಜದ್ವಯವನ್ನು ಕಂಡೆ ತ್ರಿವರ್ತ ಕೌಸ್ತುಭ ಕಂಡೆ ಕೊರಳೊಳು ವೈಜಯಂತಿ ಮಾಲೆಗಳ ಕಂಡು ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು.
ನಡುವಿನ ಬಾಗಿಲೋಳ್ ನಿಮ್ಮ ನಾಭಿ ಕಮಲವ ಕಂಡೆ ಉದ್ಭವಿಸಿ ಮೇರೆವ ವಿರಿಂಚಿಯ ಕಂಡೆ. ಜಡಿವ ಪೀತಾಂಬರ ನಡುವಿನ ಢ್ಯಾಣವು ಉಡಿಗೆಜ್ಜೆ ಮೇಲಿನ ಕಿರುಗೆಜ್ಜೆಗಳ ಕಂಡು ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು. ಮೂರನೇ ಬಾಗಿಲೋಳ್ ನಿಮ್ಮ ಮುದ್ದೋ ಚರಣವ ಕಂಡೆ ಶ್ರೀದೇವಿ ಭೂದೇವಿ ಸೇವೆ ಮಾಳ್ಪದು ಕಂಡೆ. ಸುರರು ಮಾನವರೆಲ್ಲ ಸ್ತೋತ್ರ ಮಾಳ್ಪದು ಕಂಡೆ. ಉರಗ ಶಯನ ನಮ್ಮ ಹಯವದನನ ಕಂಡು ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು. ಆದಿ ಅನಂತ ಪದ್ಮನಾಭನ ಕಂಡು ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು.
நமது நங்கநல்லூரை சேர்ந்த ஸ்ரீ பாலாஜி விட்டல் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். ரொம்ப நல்லா பாடியிருக்கார். அவருக்கு வந்து தெரியாத பாட்டே கிடையாது. எந்த பாட்டை கேட்டாலும் டபால்னு உடனே பாடி காமிச்சிடுறாரு. இந்த புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணணுன்னே வச்சுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்காரு தாச சாகித்யத்தில். ஸோ அவருடைய அந்த திறமை வந்து எப்பவுமே பாராட்டப்பட வேண்டியது. எந்த பாட்டுக்கு நீங்கள் அர்த்தம் ஏதாவது சந்தேகம்னா கூட உடனே அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கக்கூடிய ஒரு திறமை உடையவராக இருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேல் மேலும் இதுபோல் அவர் எனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இந்த பாட்டை பார்ப்போம். இந்த பாட்டோட பின்னணி என்னன்னாக்கா, ஸ்ரீ வாதிராஜர் வந்து திருவனந்தபுரம் போகிறார். அங்கே போயிட்டு ஆதி அனந்த பத்மநாபனை தரிசிக்கிறார். அனந்த பத்மநாபனை தரிசித்து அந்த நேரத்தில் நடந்த ஆதி இந்த புராணம் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுடைய புராணம், அதை சிறிது கொண்டு வந்து பிறகு அவர் என்ன பார்த்தார் அங்கே பார்த்தீங்கன்னா, அனந்த பத்மநாப சுவாமி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்க்கும்போது 3 பார்ட்டாக இருக்கும். தலை ஒரு பார்ட்டாக இருக்கும், சென்டரில் வந்து வயிறும் இடுப்பும் அதெல்லாம் ஒரு பார்ட்டாக இருக்கும், அப்புறம் பாதகமலங்கள் ஒரு பார்ட்டாக, 3 பார்ட்டாக தான் பார்க்க முடியும் நம்ம சாமியை. ஒட்டிக்க பார்க்கவே முடியாது, 3 பார்ட்டாக தான் பார்க்கணும். ஸோ இவரும் அதே மாதிரி தான் முதல் கதவுல என்ன பார்த்தேன், நடு கதவுல என்ன பார்த்தேன், மூணாவது கதவுல என்ன பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு விவரிக்கிறார். அவ்வளோதான் இந்த பாட்டு. இந்த கதையுடைய பின்னணியே, இந்த ஸ்தலத்தோட பின்னணியே ஒரே ஒரு ஸ்டான்ஸால சொல்கிறாரு. அதாவது இந்த கதையோட பின்னணி நிறைய சொல்லப்பட்டிருந்தாலும் அங்கே பிரம்மன் ஒரு யாகம் செய்தார் அப்படிங்கிற ஒரு பின்னணி வந்து நிறைய இடத்துல கிடைக்கல எனக்கு. நானே ரொம்ப தளைஞ்சு இந்த ஏஐ அப்புறம் சாட் ஜிபிடி இதிலெல்லாம் பிடிச்சி தான் அந்த கதையை நான் எடுத்தேன் நான். ஸோ இப்போ நம்ம அந்த பாடலுடைய பல்லவியும் அனுபல்லவியும் பார்ப்போம். ஜென்ம சபலவாயித்து என்ன நம்ம ஆதி அனந்த பத்மநாபனை கண்டுன்றார். நான் அந்த ஆதி அந்த பத்மநாபனை பார்த்த பொழுது என்னுடைய ஜென்மம் இருக்கிறது இல்லையா, அதுக்கு பலன் கிடைத்து விட்டது, நல்ல பலன் கிடைத்து விட்டது. நான் அந்த அனந்த பத்மநாபனை தரிசித்ததன் மூலமாக நான் இந்த பிறவி எடுத்திருக்கிறேன் இல்லையா, இந்த பிறவிக்கு வந்து என்ன பலன் கிடைக்க வேண்டுமோ அந்த பலன் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த சரணம் பல்லவி அனுப்பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம முதல் சரணத்துக்கு போவோம். பிரம்மானந்த சுகுண நிம்ம மகிமைய அகமிய கோச்சரனெந்து ஸ்துதிசுத்திரே பிரம்ம ருத்ராதிಗಳು ಇಂದ್ರ ಚಂದ್ರಾದಿಗಳು ನಿರ್ಮಲ ಮೂರ್ತಿ ನಿಮ್ಮ ನಿಜವ ತೋರಿದ ಮೇಲೆ ஜன்ம சபல்யவாயித்து அப்படின்றாரு. அதாவது இந்த இடத்துல இப்படி இதை படிக்கும்போது எப்படி படிக்கணும்னா, பிரம்ம ருத்ராதிகளு இந்திர சந்திராதிகளு பிரம்மானந்த சுகுண நிம்ம மகிமைய அகம்ய கோச்சரனெந்து சுதிச்சுத்திரே அப்படிங்கணும். அதாவது பிரம்மாதி தேவர்களும் ருத்ராதி தேவர்களும் பிரம்மன் ருத்ரன் இந்திரன் சந்திரன் போன்ற எல்லா தேவதைகளும் என்ன பண்றாங்கன்னாக்கா அந்த பிரம்மானந்த சுரூபமான சுகுணங்களை நல்ல குணங்களை உடைய அந்த அனந்த பத்மநாபனாய உன்னுடைய மகிமைகளை என்ன, அதாவது ஞான கண்ணால் மட்டுமே பார்க்கக்கூடிய உன்னால் மகிமைகளை உன்னுடைய மகிமைகளை அவர்கள் சுதித்து கொண்டிருக்க, நிர்மல மூர்த்தி நிம்ம நிஜவ தோரித மேலே நிர்மலமான மூர்த்தியான உன்னுடைய நிஜ ரூபத்தை அவர்கள் எனக்கு காமித்த பிறகு என்னுடைய ஜென்மம் சாபல்யம் அடைந்து விட்டது, என்னுடைய ஜென்மத்திற்கான பலன் கிடைத்து விட்டது எனக்கு அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த இது நிக அகம்ம கோச்சரன் என்றுனாக்கா அகக்கண்களால் ஞான கண்களால் மட்டுமே பார்க்கக்கூடிய உன்னை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும் இதில். ஸோ நம்ம பாட்டுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ಚತುರ್ಮುಖನು ಬಂದು ಪೃಥ್ವಿ ಒಳಗೆ ನಿಂದು ಕೃತುಗಳ ಮಾಡಿ ಆಹುತಿ ಕೊಡಲು ಅಧಿಕ್ರಾಸವಾಯಿತೆಂದು ಅನಲ ಬಂದು ಮೊರೆಯಿಡಲು ದ್ವಿತೀಯ ಕ್ರಾಸಕ್ಕೆ ಕೈಯ ಒಟ್ಟಿ ನಿದ್ದಿದ್ದು ಕಂಡು ஜன்ம சபலவாயித்து அப்படின்றாரு. அதாவது இது இந்த ஸ்தல புராணம் என்ன சொல்றதுன்னா, ஆதி காலத்துல ஒரு இந்த இவருக்கு திருமாலுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு பெரிய கோயிலை கட்ட வேண்டும் என்று பிரம்மா விரும்புகிறார் பூமியிலே. அப்போ அவர் பூமியில என்ன பண்றார், அனந்தன் காடு என்ற ஒரு இடத்திற்கு வந்து ஒரு பெரிய யாகம் செய்கிறார் அந்த இடத்துல கோயில் கட்டுவதற்காக. இப்போ யாகம் செய்யும் போது அதற்கு ஆகுதி கொடுக்கிறார். முதல் ஆகுதி கொடுத்த உடனே அந்த இவர் இருக்கார் இல்லையா, அக்னி தேவன் இருக்கார் இல்லையா, அனலன்னா அக்னி தேவன், அவருக்கு வந்து என்ன ஆயிடுதுனாக்கா வயிறு ரொம்ப போய் உண்மை இதுக்கப்புறம் வர எந்த ஆகுதியும் எடுத்துக்க முடியாத அளவுக்கு உப்புசம் வந்துடுகிறது. அவரு திணறாரு அவரு. ஏன்னா நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் வந்து சுவாகா சுவாகான்னு எத்தனை ஆகுதி போட்டாலும் அதை சுவீகரிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி சொல்கிறோம் இல்லையா, அந்த தன்மை வந்து அக்னிக்கு இருக்கிறது. ஆனால் பிரம்மதேவன் போன்றவர்கள் யாகம் செய்யும் பொழுது அவர் போடக்கூடிய முதல் ஆகுதியே அவரால் அவருக்கு வயிறு ரொம்ப போய் அவரால் ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், நேராக விஷ்ணு கிட்ட வரார், பெருமாள்கிட்ட வரார். வந்துட்டு இது மாதிரி ஆயிருக்கு, பிரம்ம யாகம் பண்ணுறாரு, அவருடைய முதல் ஆகுதியே என்னால் தாங்க முடியல, அதை சாப்பிட்டு அதுக்கு ஆகுதியை வாங்கினோடனே என்னுடைய வயிறு நிரம்பி விட்டது, எனக்கு உபசமாக இருக்கிறது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு, நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும்னு கேட்குறாரு. அப்போது விஷ்ணு என்ன பண்ணாருன்னா, ரெண்டாவது ஆகுதிக்குலேருந்து அடுத்த ஆகுதிகளுக்கு அவரே அவருடைய கையை நீட்டி வாங்கிக் கொள்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா திருவனந்தபுரத்தில் ஒரு கை இடது கையில் மேலே இருக்கும், வலது கை கீழ் நோக்கி இருக்கும், அதை நோக்கிட்டு அவர் வாங்கிக் கொள்கிறாருங்கிறாங்க. அதுதான் அந்த கதை, அது அந்த புராண கதையில வருது அது. ஸோ அதை தான் அவர் இந்த இடத்துல சொல்றாரு. சதுர்முகனு பந்து பிருத்திவி உலகே நிந்து, அந்த சதுர்முக பிரம்மா இருக்கிறான் இல்லையா, அவன் வந்து இந்த பூமியிலே நின்று கிருத்துகளை மாடி யாக அக்னங்களை செய்து ஆகுதி கொடுக்கும் பொழுது அதிகிராசவாயித்தெந்து அனல பந்து முறையிடலு. அது ஒரே ஒரு ஆகுதி கொடுத்தோடனே என்னால் சாப்பிட முடியல, என்னால் எனக்கு அந்த என்னுடைய வயிறு நிரம்பி விட்டது, என்னால் தாங்க முடியவில்லைன்னு வந்து கடவுள்கிட்ட அவர் முறையிட, துதிய கிராசக்க அந்த ரெண்டாவது ஆகுதி இருக்குல்ல, அதற்கு என்ன பண்றாரு, கையை வெட்டி நித்தது கண்டு, நீ அந்த கையை நீட்டி நின்றதை பார்த்து என்னுடைய ஜென்மம் சாஃபல்யமாகிவிட்டது, என்னுடைய ஜென்மம் எடுத்த பலன் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த ரெண்டாவது இதோட அர்த்தம். இப்போ நம்ம மூணாவது சரணத்துக்கு போவோம். முதல்ல பாகில உலக, இப்போ இந்த சரணத்துல என்ன சொல்றாருனாக்கா, அந்த மூணு பாகமாக பிரிஞ்சிருக்கிறாரு, பார்க்க முடியுற மாதிரி இருக்கு இல்லையா, மூணு கதவுகள் இருக்கிறது இல்லையா இந்த அனந்த பத்மநாப சுவாமிக்கு. ஒவ்வொரு கதவுலையும் நான் என்னத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. தான் கண்டதை விவரிக்கிறார். ಮೊದಲ ಬಾಗಿಲೋಳ್ ನಿಮ್ಮ ಮುಖ ಕಮಲ ಕಂಡೆ, ಮುತದಿಂದ ಮಕರ ಕುಂಡಲ ಕಿರೀಟ ಕಂಡೆ, ಭುಜದ್ವಯವನ್ನು ಕಂಡೆ, ತ್ರಿವರ್ತ ಕೌಸ್ತುಭ ಕಂಡೆ, ಕೊರಳೊಳು ವೈಜಂತಿ ಮಾಲೆಗಳ ಕಂಡೆ, ಕಂಡು ಎನ್ನ ಜನ್ಮ ಸಫಲವಾಯಿತು அப்படின்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க. முதல பாகிலோள் நிம்ம முக கமலவா கண்டே, முதல்ல அந்த வாயில் இருக்கிறது இல்லையா, அதில் நான் என்ன பார்த்தேன், உங்களுடைய முக கமலத்தை பார்த்தேன், தாமரை போன்ற உங்களுடைய முகத்தை நான் பார்த்தேன். முததிந்த மகர குண்டல கிரீட்ட கண்டே, என்னுடைய ஆனந்தத்துடன் காதிலே அணிந்து கொண்டிருந்த மகர குண்டலங்களையும் அந்த கிரீடத்தையும் நான் தரிசித்து ஆனந்தம் அடைந்தேன். புஜத்வயவனு கண்டே, உங்களுடைய இரண்டு புஜங்களையும் என்னால் பார்க்க முடிந்தது, அதை கண்டு நான் ஆனந்தப்பட்டேன். திரிவர்த்த கௌஸ்துப கண்டே, அந்த கௌஸ்துப மணியை பார்த்தேன், நீங்கள் அணிந்து கொண்டிருந்த கௌஸ்துப மணியை என்னால் பார்க்க முடிந்தது, நான் பார்த்தேன். கொரலலுனா கழுத்திலே வைஜெயந்தி மாலைகளை கண்டே, கரலிலே அந்த இதில் வைஜெயந்தி மாலைகளை நான் கண்டு பரவசமானேன். அதை கண்டு என்னுடைய ஜென்மம் சபல்யம் அடைந்தது, அதாவது என்னுடைய ஜென்மத்துக்கான பலன் கிடைத்தது அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ அடுத்த போகிறோம். அடுத்ததுல என்ன சொல்றாருன்னா, நெடுவாகிலு, நடுவில் இருக்கிற அந்த கதவு இருக்கிறதுல அதில் என்ன பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கிறார். நடுவின பாகிலோள் நிம்ம நாபி கமல கண்டே, உத்பவிசி மெரைவ விரிஞ்சிய கண்டே, ಜಡಿಯೋ ಪೀತಾಂಬರ ನಡುವಿ ಒಡ್ಯಾನವ ಉಡಿಗಜ್ಜ ಮೇಲಿನ ಕಿರುಗಜ್ಜೆಗಳ ಕಂಡು என்னுடைய ஜென்ம சஃபல்யவாயித்து, என்னுடைய ஜென்மம் அதற்கான பலனை அடைந்தது அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க. நடுவின பாகிலோள் நிம்ம நாபி கமலவ கண்டே, அந்த நெடு கதவு இருக்கிறது இல்லையா, அந்த இது இருக்கு இல்லையா, அதுல வந்து உன்னுடைய நாபி கமலத்தை நான் தரிசித்தேன். உத்பவிசி மெரிவ விரிஞ்சிய கண்டே, அதிலே உற்பத்தியாகி மேலே நின்று கொண்டு விரிந்து கொண்டிருக்கின்ற அந்த பிரம்மனை நான் பார்த்தேன். விரிஞ்சியான பிரம்மனை அர்த்தம். விரிஞ்சியை கண்டே பிரம்மனை நான் பார்த்தேன். ஜடிவ பீதாம்பர நடுவி நொட்டானவ கண்டே, அந்த நடுவிலே உடையை உணிந்து கொண்டிருக்கிற பீதாம்பரம் உடுத்திக் கொண்டிருக்கிறார், அதன் மேல் நான் அந்த ஒட்டியானத்தை பார்த்தேன் அப்படின்றாரு. அந்த பீதாம்பரம் உடுத்திக் கொண்டிருக்கிறார்கள், இடையிலே உடுத்திக் கொண்ட பீதாம்பரத்தின் மேலே நான் ஒட்டியானத்தை பார்த்தேன். உடிகஜ்ஜ மேலின கிருகஜ்ஜகளை கண்டே, உடிகஜ்ஜனா அது ஒரு விதமான இடுப்பிலே அணியக்கூடிய ஒரு வகை ஆபரணம். அது சிறு சிறு மணிகளால் இருக்கும், சின்ன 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 சலங்கைகள் கட்டியிருக்கும் அதில், அது மாதிரி இருக்கும். அது பேர் கிரிகஜ்ஜம்பாங்க. சிறு சிறு கஜ்ஜைகள், சிறு சிறு சலங்கைகள் இருக்கக்கூடிய உடிகஜம்பாங்க, அது வந்து இடுப்பிலே அணியக்கூடிய ஒரு ஆபரணம். அந்த ஆபரணம் அணிந்து கொண்டிருந்ததை நான் பார்த்து ஆனந்தமடைந்தேன். அதை கண்டு என்னுடைய ஜென்மம் அது எடுத்ததற்கான பலனை அடைந்தது, சபல்யவாயித்து அப்படின்றார். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இங்கே வாதிராஜர் அவருடைய அங்கிதமான ஹயவதனனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க. ಮೂರನೇ ಬಾಗಿಲೋಳ್ ನಿಮ್ಮ ಮುದ್ದು ಚರಣವ ಕಂಡೆ, ಭೂದೇವಿ ஸ்ரீதேவி பூதேவி சேவை மால்பது கண்டே, சுரரு மாணவரெಲ್ಲ ஸ்தோத்திர மால்பது கண்டே, உரகசயன நம்ம ஹயவதனன கண்டே. ಮೂರನೇ ಬಾಗಿಲುಳ್ ನಿಮ್ಮ ಮುದ್ದು ಚರಣವ ಕಂಡೆ. மூணாவது கதவு இருக்கு இல்லையா, அதில் என்ன பார்த்தேன் தெரியுமா? அவங்களுடைய அருமையான அழகான அந்த சரண கமலங்களை நான் தரிசித்தேன். ஸ்ரீதேவி பூதேவி சேவை மால்பது கண்டே. அங்கே அமர்ந்து ஸ்ரீதேவியும் பூதேவியும் உங்கள் காலையை பிடித்து சேவை செய்து கொண்டிருப்பதை பார்த்து நான் ஆனந்தமடைந்தேன். சுரரு மாணவரெல்லாம் ஸ்தோத்திரம் ஆள்பது கண்டே. அந்த தேவர்களும் மனிதர்களும் முனிவர்களும் எல்லாம் அங்கே நின்று உங்களை ஸ்தோத்திரம் செய்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அங்கே சிற்பங்கள் அதெல்லாம் இருக்காங்க, அதை அவர் பார்த்துட்டு அதை விவரிக்கிறார். அதை பார்த்தேன். உரக சயன நம்ம ஹயவதனனை கண்டு. இந்த பாம்பிலே படுத்திருக்கின்ற, உரகம்னா பாம்பு, பாம்பிலே படுத்திருக்கின்ற சயனனாக இருக்கின்ற அந்த அனந்த பத்மநாபனை இங்க இடத்துல அவர் அனந்த பத்மநாபன் என்னன்னு சொல்றாருன்னா ஹயவதனான்னு சொல்றாரு. அதாவது அவருடைய அங்கிதமத்தை கொண்டு வருவதற்காக, அவருடைய இஷ்ட தெய்வத்தை கொண்டு வருவதற்காக இந்த இடத்துல ஹயவதனான்னு குறிப்பிடுகிறார். உரக சயன நம்ம ஹயவதனனை கண்டு என்ன ஜென்ம சபல்யவாயித்து, என்னுடைய ஜென்மம் அதனை எடுத்த பலனை அடைந்தது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ இந்த அனந்த விரதத்தன்று ஸ்ரீ வாதிராஜர் எழுதிய ஒரு அருமையான பாடலை கேட்டோம். நாமளும் நம்ம வீட்டில் பழக்கம், இது வந்து நார்மலாக சம்பிரதாயம் இருக்கிறவங்க பண்ணுறதுன்றாங்க. சம்பிரதாயம் இல்லைனாலும் பரவாயில்ல, யார் வீட்டில் பண்ணுறாங்களோ அங்கே போய் நீங்கள் அந்த பூஜையை செய்யலாம். பூஜையை செய்து அது பலனை பெறலாம். இது ரொம்ப அருமையான ஒரு விரதம், நல்ல கைமேல் பலன்களை தரக்கூடிய ஒரு விரதம் இது. ஸோ இதை யார் வீட்டில் இருக்கிறதோ அவர்கள் அனுஷ்டியுங்கள். யார் வீட்டில் அந்த வழக்கம் இல்லையோ அவர்கள் யார் வீட்டில் செய்கிறார்களோ அவர்கள் வீட்டிலே சென்று அந்த பூஜையிலே கலந்து கொண்டு அதனை பெறுங்கள் என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.